அடுத்ததா சந்தேகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இந்த விஷயம் நம்ம கிட்ட இருக்கும். ஆனா வெளிமனம் அது என்ன சொல்லும் அப்படின்னா, ஆஹ் இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க இல்லையா, பொசசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆஹ் நான் வந்து ரொம்ப எனக்கு மட்டும்தான் என்னுடையது, எனக்கு நான் ரொம்ப என்னுடையதா உரிமையா நினைக்கிறேன், அதனாலதான் நான் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அது வந்து உண்மையிலேயே ஆனா அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா, சந்தேகம் இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் வருது. இப்ப நீங்க ஒரு ஒருத்தரை பத்திய சந்தேகம் உங்களுக்குள்ள வந்துருச்சு, இல்ல ஒரு ஒரு செய்தியை பற்றி, இல்ல ஒரு நிகழ்வை பத்திய சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னா, நம்ம நம்ம கிட்ட வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம சொல்ல முடியாது, வெளியில ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து இந்தந்த மாதிரியான நோய்கள்லாம் ரொம்ப அபாயகரமானது அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாத்தை விட அபாயகரமானது இதுதான். ஏன்னா இது அப்படியே செல்களை எல்லாம் அழிச்சிரும். என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ ஒருத்தருக்கு வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கிறாரு, திடீர்னு ஒரு பக்கம் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வலி இருக்குது அப்படின்னா, ஓ இது இதனாலதான் இருக்கும் அப்படின்னு அவரை சந்தேகப்பட ஆரம்பிச்சாரு அப்படின்னா, ஒரு மூணு மாதத்துல அதுக்கு அது வந்து உண்மையா மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து சந்தேகத்தினுடைய மனதினுடைய சக்தி. ஆனா அந்த சந்தேகம் அந்த அளவுக்கு நம்மளை அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு கொண்டு போயிட்டே இருக்கும். அப்ப அந்த அளவுக்கு வந்து இந்த சந்தேகம் அப்படிங்கிறது ஆஹ் நம்மளுடைய மனசுக்குள்ள உருவானுச்சு அப்படின்னா, அது வந்து நம்மளுக்கு நம்மளுடைய உடல் மனம் எல்லாத்தையுமே ஒரு நேரத்துல கெடுக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். அதனால நம்ம இந்த இது எப்படி நம்ம கிட்ட வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அதெல்லாம் இல்லைங்க, நான் சந்தேகம்லாம் பட மாட்டேன், அதெல்லாம் நம்பிக்கையா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் நம்ம சொல்லுவோம், அந்த மாதிரியே கூட சொல்லுவோம். ஆனாலும் நம்மள்ட்ட என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த உணர்வு நம்ம கிட்ட இல்லாம இருக்காது. நீங்க எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போறோம் இல்லையா, எது எதுல இருக்கு அப்படின்னு, எது எதுல எல்லாம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். இந்தந்த இடத்துல எல்லாம் நமக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வருதா அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, உங்ககிட்ட அந்த சந்தேகம் அப்படிங்கிறது இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது நமக்கே தெரிஞ்சு போயிடும். அப்ப நாம என்ன பண்ணணும், அதுக்கு பதிலா மாற்றா வேற ஒரு விஷயத்த நம்மளுக்குள்ள ஒரு புரிதலோட கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா, நம்ம இதுல இருந்து நம்மளால தப்பிச்சுக்க முடியும். இதுல நிறைய பேரு இதுக்குள்ள போனவங்க தன்னுடைய குடும்பம், வாழ்க்கை துணை, தன்னுடைய உடல் ஆரோக்கியம், ஆஹ் தன்னுடைய தொழில் பிரச்சனைகள், இது மாதிரி நிறைய விஷயங்களை இழந்திருக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்க்கையே ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல கொஸ்டின் மார்க் ஆயிரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் அதுல ரொம்ப ரொம்ப முக்கியம். இதனால நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும், சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆஹ் அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு விஷயம் என்ன உணர்வு அப்படின்னா என்னன்னா இந்த சந்தேகம். இதை வெளிமனம் உங்ககிட்ட அழகா கொண்டு வந்துடும். ஆஹ் வேற வேற பேர்ல உங்ககிட்ட கொண்டு வந்து உங்ககிட்ட தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா, இப்ப ஏதாவது ஒண்ணு ஆள் மனசை நம்பலாம் அப்படின்னு சொல்லுவோம். இல்ல இல்ல நம்பிடாத, எல்லாரும் அப்படி நம்பி நம்பி தான் இப்படி வீணா போறாங்க, நம்பி நம்பி தான் ஏமாந்து போறாங்க, நம்புறதுனாலதான் நிறைய பேரை நீ பார்த்திருக்க இழந்திருக்காங்க எல்லாத்தையும் அப்படின்னு உடனே உங்ககிட்ட பேசும். அப்படி பேசுனுச்சுன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? உண்மையான ஒரு விஷயத்த கூட நம்ப மாட்டீங்க. அதாவது எல்லாத்தையும் எல்லாரையும் எல்லாத்தையும் நம்புறவங்களுக்கு வந்து கொஞ்சம் இழப்பு இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த ஏமாத்துறவங்கள ஏதோ அந்த எண்ணத்துல இருக்கிறவங்க செஞ்சிருவாங்க. ஆனா எதுலையுமே ஏமாற இவங்களுக்கு வந்து கடவுள் வந்து இவங்களை என்னைக்குமே என்ன பண்ண மாட்டாருன்னா, இந்த மாதிரி எல்லாரையும் நம்பி அவங்கள யாராவது ஏமாத்துனாங்க அப்படின்னா அது இவங்க தப்பு இல்லை. சரிங்களா? அப்ப ஆனா கடவுள் இவரை எந்த எந்த இடத்துலயும் ஒரு முக்கியமான இடத்துல கைவிட மாட்டார். ஆனா நிறைய பேர் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா யாருக்கிட்டையுமே ஏமாறாம வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அவங்க என்னன்னா எல்லாரையும் சந்தேகப்பட்டு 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 அப்படியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நான் யார்ட்டையும் ஏமாறலைன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு முக்கியமான நேரத்துல அவங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை சந்திச்சிருவாங்க. சரிங்களா? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதனால இந்த உணர்வு வந்து நம்ம கிட்ட வெளிமனம் என்ன சொல்லும் அப்படின்னா, இந்த மாதிரியான ஒரு உணர்வை வந்து பொசசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல வந்து நான் ரொம்ப உங்க மேல பாசமா இருக்கேன், அதனாலதான் இப்படி இருக்கேன் அப்படிம்பாங்க. இதெல்லாம் வந்து அதனுடைய மாற்று வடிவம். சரிங்களா? அந்த சந்தேகத்தினுடைய மாற்று வடிவமா இருக்கிறது. அது நம்ம கிட்ட இருக்குதா அப்படின்னு பாத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம இருக்கிறோமா அப்படின்னு பாத்துக்கோங்க.